சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு, அம்மா எல்லாம் ரெடி பண்ணிட்டியா?
ஆ என்னங்க
போவுமா?
ரெடி பண்ணிட்டே இருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் கொஞ்சம் நீங்க இங்க வாங்கலாம்.
ஆ வாரி வாரி.
கொஞ்சம் சிம்ல வச்சு வியாவ வச்சு எடுக்கிறதா கொஞ்சம் நேரம் ஆகும்.
என்னம்மா கூப்பிட்டா?
எங்க ஒரு பத்து போலதான் சுட வேண்டி இருக்கு. நான் சுட்டுட்டு இருக்கேன். நீங்க இந்த மேல பரன் மேல பெரிய ஹாட் பாக்ஸ் இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் ஏறி எடுங்களாம்.
இந்த வயசான காலத்துல என்ன பரன் மலைலாம் யாரு சொல்லியா?
வயசான காலமா? முப்பத்தி நாலு வயசு ஒரு வயசா?
சரி யாரு ஏன் கீழே மேல உளுந்து கிடந்தா நீ தான் தூக்கிட்டு போன பாத்துக்க.
அதெல்லாம் நான் பாத்துக்கிட்டேன், ஏறி எடுங்க.
எங்க இதுல மேலையா?
ஆமா, அந்த சிங்கு பக்கத்துல மேல ஒண்ணு இருக்கு பாருங்க, அங்க ஏறி எடுங்க.
ஏமா எல்லாத்தையும் கொண்டு மேல போடியா? நான் எடுக்கேன் எடுக்கேன்.
அது எப்பவும் தேவைப்படையே செய்யும். இப்ப முப்பது இது கொண்டு போனா பெருசு வேணும், அதனால தானே கேட்டேன். பார்த்து பொறுமையா ஏறுங்க.
எப்பா
அங்கதான் அங்க மேல திறந்து பாருங்க இருக்குவான்னு.
உம் ஆ இருக்கு இருக்கு.
அதை அப்படியே கீழே எடுங்க.
என்ன இதுதானே?
அதான் அதான் பிடிக்க வரணுமா?
இது என்ன கேள்வி சின்ன பொண்ணு வந்து பிடி.
கொண்டாங்க மெதுவா, என் மண்டையில போட்டுறாதுங்க.
எப்பா மேல என்ன தூசியா கிடக்கு முட்டி.
தூசியே கிடக்குவோ. அங்க மேல கபோர்டு போட்ட பிறகு திறந்து பார்க்கதே கிடையாதுல. அவ்வளவு ஒட்டடையே அங்கதான் போய் அடைஞ்சிருக்குமா இருக்கும். இந்த கிறிஸ்துமஸ்க்கு எல்லாம் கிளீன் பண்ணிடலாம்.
ஆமா, ஏதோ இவா கிளீன் பண்ண மாதிரி கேப்பா. நீயா கிளீன் பண்ண போற? என்னதான் வச்சு செய்வா.
ஆமா, பொண்டாட்டிக்கு ஒத்தாசியா இருந்த இதுல என்ன தப்பு? ஏன் ஆம்பளைலாம் வீடெல்லாம் கிளீன் பண்ணப்படாதுன்னு இருக்குவோ? பொம்பளையில தான் வீட்டுக்காண்டி எழுதி வச்சவிய. எல்லா வேலையும் நாங்க தான் இழுத்து போட்டு செய்யணும்.
சின்ன பொண்ணு, இது வேற யாராவது சொன்னா கூட கேப்பேன், நீ சொல்லாத. நீ ஒரு வேலை செய்யாம அவ்வளவு வேலையும் அந்த தலையில கட்டிட்டு இருக்கா.
பரவாயில்ல செய்யுங்க. எங்க இந்த ஹாட் பாக்ஸ் எப்போ உள்ளது ஞாபகம் இருக்குவா?
ஞாபகம் இருக்கு ஞாபகம் இருக்குது. நான் ஆபீஸ்ல வேலை பார்க்கும்போது கிஃப்டா எனக்கு அங்க தந்தது.
ம், வெளிநாட்டுல இருந்தெல்லாம் வாங்கிட்டு வந்தியே.
சரி, அந்த கதையெல்லாம் எதுக்கு? என்ன மாதிரி சம்பாதிச்சேன், இப்போ ஒண்ணு இல்லாம வீட்டுல உட்காந்துருக்கேன்.
கவலைப்படாதுங்க, போகலாம் நம்மள ஒரு நாள் வெளிநாட்டுக்கு.
நம்மளுமா உன்னையெல்லாம் அங்க கூட்டிட்டே போக மாட்டேமா, நீ இங்கே இருந்துக்க. நான் கூட ஒரு வருஷத்துக்கு ஒருக்கா இடையில வந்து பாத்துட்டு போறேன் பிள்ளைகளையும் உன்னையும்.
அதெல்லாம் எப்படி? இனி போனா நானும் வந்துருவேன். பாஸ்போர்ட் விசா எல்லாம் எனக்கும் சேர்த்து தான் எடுக்கணாமா? சும்மா ஒத்தையில ஒத்தையில விட்டுட்டு ஓடியது.
சரி, அந்த கதையெல்லாம் பிறகு பார்ப்போம். இப்ப நான் போறேன்னானே டவுட்ல இருக்கு, இவ வேற இவ வாரேன்னு அழுதுட்டு இருக்கா. இந்த பேன் கேக்கெல்லாம் எடுத்து உள்ள வைமா, கொண்டு போகட்டு சீக்கிரம். நீ வாரியா எப்படி?
ஆமாங்க, நானும் வாரேன். மாதிரி அந்த பிள்ளை என்னை தேடுவாள்ல, நான் கொண்டு வாரேன் அம்மான்னு தானே அவட்ட சொன்னேன்.
சரி, அப்ப நான் போய் துணியை மாத்திட்டு வாப்போ.
துணியை மாத்தணுமா? எந்த துணிக்கு என்ன குறைச்சல்? நான் இப்படியே தான் வருவேன்.
சின்ன பொண்ணு விளையாடாத சின்ன பொண்ணு, இப்படி பேண்ட் சட்டை போட்டுட்டு வருவ. ஒரு நல்ல துணியா போய் மாத்து போ, நான் எல்லாத்தையும் இதுல எடுத்து வைக்கேன்.
சரி சரி, போடி போடி. என்ன துணி போட?
பீரோ நிறைய போற வர நேரம்லாம் துணியா வாங்கி அடுக்கி வைக்கா. என்ன துணி போடன்னு இங்க இதா இருக்குது. எப்பவும் இந்த ஒரு பேண்டும் சட்டையும் தான்.
ம், இந்த சுடிதார் நல்லா இருக்கலாம். எங்க போவுமா?
ஆ போலாம் போலாம், நான் எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணிட்டேன்.
சீக்கிரம் வாங்க வாங்க போவோம்.
ம், கனவா நனவா? நான் சொன்ன உடனே துணியை மாத்திட்டு நிக்கா.
ஏன் ஏன் அப்படி பார்த்துட்டு இருக்கிறியே?
இல்ல சுடிதார்லாம் போட்டிருக்கிறியா அதான் பார்த்தேன்.
நீங்க தானங்க சொன்னீங்க புருஷன் சொல் பேச்ச தட்டலாமா, அதனாலதான் போட்டேன்.
இவ இப்படி கேட்கக்கூடிய ஆள் கிடையாத.
யோசிக்காம வாங்க போய் கொடுத்துட்டு வந்துருவோம்.
சரி சின்ன பொண்ணு வா.
எங்க அப்படியே வரும்போது கிறிஸ்துமஸ்க்கு துணியெல்லாம் எடுத்துட்டு வந்துருவோன்னு.
அதானே பார்த்தேன், எதுக்கு இந்த அம்மா இப்படி பண்ணுவுன்னு.
என்னது பாத்திய?
இல்லம்மா ஒண்ணு இல்ல சின்ன பொண்ணு, போவாங்க போவாங்க.
ட்ரெஸ் எடுத்துட்டு வந்துருவோம்.
பிள்ளைகள் இல்லாம நம்ம ரெண்டு பேர் மட்டும் போய் என்னத்தை எடுக்கிறதுக்கு? பிள்ளைகளை கூட்டிட்டு போய் அளவு பார்த்து எடுக்கலாம். போன தடவை எடுத்தது எல்லாம் சின்னதா போச்சு, பாக்கிறதுக்கு பெருசா தெரியும், பிள்ளைகளுக்கு போட்டு பார்க்கும்போது சின்னதா இருக்குது.
சரி, இப்ப பிள்ளைகள் மூணு மணிக்கு வந்ததுக்கு அப்புறம் போமா?
ஆஹ் இதை கொடுத்துட்டு வந்துட்டு வீட்டுல வந்து சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மூணு மணிக்கு மேல வெயில் தாந்த பிறகு போலாம்.
ஆ சரி சரி, எப்படியோ போனா போதான்.
போகலாம், நீ இப்ப போ, போய் கொடுப்போம் பிள்ளைகளுக்கு.
ஆட்டு ஆட்டு.
இந்த மீன்காரண்ணனுக்கு காத்திருந்து காத்திருந்து எவ்வளவு நேரம் ஆகுமா? வந்த பாடு இல்ல.
மேகம் போல இருதயம் துடிக்கிறதே.
அண்ணா மீன்காரர் வராரு. ஏய் சந்தியா, ஏடி செவிடிக்கு காது கேட்க மாட்டேங்க. என்ன கொஞ்சம் நின்னுக்கிடுங்க, வாரி வாரி. ஏய் சந்தியா,
டைம்ல கடகடன்னு.
எந்த ஒரு மேட்டு.
ஏடி, ஏய் எருமை மாடே, ஏமா ஏமையா ஏமா? அங்க கிடந்து அத்தனை அலற அலறிட்டு இருக்கேன், இங்க இருந்து போன் பார்த்துட்டு இருக்கா. போனை குடிட்டி போனு போனுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் போன்ல தான் இருக்கா. படிக்க என்கிட்ட அவ்வளவு பொய். நீ படிக்க வேண்டாம், புக்க மூடி வைட்டி. ஏம்மா லேசா இப்ப இந்த நம்ம எடுத்து பார்த்தேன், அதுக்குள்ள என்ன வருது வாரியே. இன்னைக்கு மட்டும் இல்ல, நான் தொடர்ந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அடிக்கடி போன் எடுத்து நோண்டிக்கிட்டு இருக்கா. என்ன பழக்கம் பழக்கிட்டு இருக்கான்னு தெரிய மாட்டேங்குது, மாதிரி பார்த்து பார்த்து சிரிச்சிட்டு இருக்கா. ஏம்மா ஏதாவது இந்த பிள்ளைகள் ஸ்டேட்டஸ் வச்சிருக்கோம், அதை பார்த்து சிரிச்சிருப்பேன்.
இந்த அம்மா மீன் வாங்க வருவா. ஏமா மீனு மீனு.
மீன்காரர் வேற அங்க நின்னு அலறிட்டு நிக்காரு. ஏ தம்பி கொஞ்சம் நில்லு வாரே. சரி, ஏன் தான் தம்பி இப்படி இருக்காவளோ தெரியல. சும்மா படிச்சுக்கிட்டே எப்படி இருக்க முடியும்? இப்பதான் வந்து போன் எடுத்து யூடியூப்ல ஷார்ட்ஸ் பாப்பேன்னு பார்த்தேன். பேசாம படுத்து உறங்கிட வேண்டியதான்.
ஏக்கா எவ்வளவு நேரம் கூப்பிட்டு இருக்கேன்க்கா, வாரேன்னு உள்ள போனிய மாதிரி இவ்வளவு நேரம் ஆயிட்டு.
எப்ப போய் ரூபாய் எடுத்துட்டு வரேன்டாமா, நீ வருவியான்னு இதுல வெயிட் பண்ணிட்டே நின்னேன். வரலன மாதிரி என்னத்துக்கு ரூபாய் ஃபர்ஸ்டே எடுத்துட்டு வந்துட்டு அதான் உள்ள வெயிட் போய் எடுத்துட்டு வரேன்.
எத்தனை தெருவுக்கு போனீங்க நீங்க இப்படி நேராக்கிட்டு இருந்தா எப்படி? என்ன மீன் வேணும்னு சொல்லுங்க.
உன்ட்ட என்ன மீன்லாம் இருக்குது?
பாறை சீலா வர நெய் மீன் இருக்குது, சால மீன் இருக்குது, புதுப்பால இருக்கு. என்ன வேணும்?
பாறை மீன் இருக்குல்ல, அதுலயே ஒரு கிலோ போடு.
ஒரு கிலோ இருநூத்தி ஐம்பது ரூபா வரும்.
ஆ அதான் கொண்டு வந்திருக்கேன். என்ன
ஆஹ் அப்பனா சரிக்கோ. ஏன் முதல்ல ரூபாய் சொல்லினா இந்த ஊர்ல உள்ள ஆள்வெல்லாம் ரூபாய் கேட்டோம்னா மாதிரி தரமாட்டேக்கு ஊத்திடுங்க. முதல்ல மீனை கொடுத்த உடனே பிறகு தரேன்னு சொல்லிட்டு ஓடிக்கிறது மாதிரி வாங்க முடிய மாட்டேக்கு.
எல்லாரும் அப்படி இருக்கலாம்ல, ஆனா ராணி அப்படி இருக்க மாட்டா பாத்துக்க. அதனால என்னை அப்படி தப்பா எடை போட்டுறாத.
சரிக்கா சரிக்கா, என்ன தாரேன்.
ம் சரியாக்கோ.
ஆ சரி தம்பி, ஒரு ஐசா?
ஆமா ஆமாக்கா, நேத்து வந்தது ஒரு ஐஸ் மட்டும் போட்டேன்.
சரிப்பா சரி. எப்பா என்ன குறுக்கு வளைவு, இந்த கிறிஸ்துமஸ்க்கு தைக்கிறதுக்கு அவ்வளவு துணி வந்து கிடக்குது. ஒவ்வொன்னா முடிச்சு கொடுக்கறதுக்குள்ள முதுகு உழைஞ்சு தள்ளிடுவப்பா. இருக்க முடிய மாட்டேங்குது. கொஞ்சம் வெளியில ஆந்திட்டு வருவோம். ம், மீன்காரருக்கு பைக் சத்தம் கேக்குது. இங்க யார் மீன் வாங்கினா? ராணி அக்கா வாங்கிருப்பாவ்ளோ? ஆமா ராணி அக்கா தான். ராணி அக்கா, ஆ வசந்தியா, காலையில இருந்து வெளிய பார்க்கவே முடியல. ஆமாக்கா, இன்னைக்கு தான் இந்த பிள்ளைகளுக்கு கடைசி நாள் ஸ்கூலு. அதான் பொறுமையா செஞ்சுட்டு இருந்தேன். சரியா வருது ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்குள்ள, அதான் கொஞ்சம் பிந்திட்டு. அப்படியா? ஆமா, நீங்க ஹோட்டலுக்கு போகலையா? போவணும். எனக்கே இப்ப ரொம்ப மாச்ச பிடிச்சிட்டு பாத்துக்க. அங்க இப்ப ஆள் வேலை வச்சாச்சா, நான் சரியா போறதே இல்ல. சரியா பாத்துக்கிட்டு போகலான்னு விட்டாச்சு. வேலையில அப்படிலாம் இருக்க கூடாதுக்கு. நல்லா சுறுசுறுப்பா இருந்தா நம்மளுக்கு வருமானம் வரும். இப்படி இருந்தீங்கன்னா அவிய கள்ளத்தனம் பண்ணி ஏமாத்தினாலும் எனக்கு தெரியும். சும்மா ஏதாவது அங்க போய் கல்லால இருங்க. நீ சொல்லியதும் சரிதான் வசந்தி. இந்த சந்தியாளுக்கு வர லீவு பத்துக்க, பரிச்சை வைக்க வைக்கணும்னு அப்படியே மாத்திட்டு இருக்காவ. அதனால அவ வீட்டுல கிடக்கால, அவளை விட்டுட்டு என்ன நீ போவதுக்குன்னு அப்படியே சுத்திட்டு வாரேன். அப்படியா? அவ படிக்கான எங்க வீட்டுல கூட இருந்து படிக்கட்டுங்க. நீங்க வீட்டை பூட்டி போட்டு போங்க, நான் பாத்துக்கிட்டேன். சரிம்மா, பாக்கேன் பாக்கேன். மத்தியானத்துக்கு மேல ஏதாவது போக முடியுமான்னு பாக்கணும். ஆமா, என்ன இன்னைக்கு இன்னும் குழம்பு வைக்கலையோ? மீனை வாங்கிட்டு இருக்குது இப்போ வச்சுட்டு. இன்னைக்கு மீன் குழம்பு தான் வச்சிருக்கேன். நாளைக்கு இது எங்க வீட்டுக்காரர்களுக்கு தான் மீன் குழம்பு இல்லாம இறங்கவே மாட்டேக்க. அதனால சொத்தலையாவது மீன் குழம்பு பேருக்கு வச்சிருவோம் அவியலுக்காண்டியது. ஓ சரி சரி. நீ இன்னைக்கு என்னமா செஞ்சா? முருங்கை போட்டு கூட்டு வச்சு ரசம் வச்சுட்டேங்க. அப்படியா? சரி சரி. அதான் சின்ன பொண்ணு காலையில போன் அடிச்சா, அவ பிள்ளைகளுக்கு பள்ளியிடத்தை கொண்டு போறதுக்கு ஏதோ செஞ்சு கொண்டு போகணும், என்ன பண்றது செஞ்சு கொண்டு போறதுக்கு அப்படின்னு கேட்டா. அது அந்த பியான் கேக்னு உண்டுலக்கா, குட்டி குட்டியா இந்த வாழைப்பழம் முட்டை மாதிரி கோதுமை மாவுலாம் போட்டு அதை தான் செய்யின்னு சொன்னேன். செஞ்சு கொண்டு போனாலே என்னது, அதுக்கப்புறம் நானும் அடிக்கவே இல்லை. உங்ககிட்ட எதுவும் சொன்னாலா? ஏன்ட்ட ஒண்ணுமே சொல்லலையேம்மா. நான் இப்ப இங்க காலையில போட்டு அவட்ட பேசிட்டு இருக்கிறதுக்கு பேசலதுக்கு. அப்படியா? ஏன்ட்ட கேட்டாங்க.
யார பத்தி பேசிட்டு இருக்கிறிய?
சின்ன பொண்ணு, நூறு ஆயுசுட்டி உனக்கு. உன்னையதான் பத்தி இப்ப வசந்தி சொல்லிட்டு இருந்தா, ஏதோ பிள்ளைகளுக்கு செஞ்சு கொண்டு போகணுமா, போய் கொடுத்துட்டியா கொண்டு?
ஆமாக்கா, இப்பதான் கொடுத்துட்டு வீட்டுல போய் சுடிதார மாத்திட்டு பேண்ட் சட்டை போட்டு ஓடி வரேன்.
எட்டி சுடிதார போட்டு போனா மழை பெய்யுமா பண்ணைக்கு அதிசயமா?
எங்க வீட்டுக்காரவி தாக்க சுடிதார போட்டுட்டு அந்த பேண்ட் சட்டையெல்லாம் போட்டுட்டு ஸ்கூலுக்கு வராதன்ட்டாவ. அதனால பள்ளியிடத்துக்கு போறதுனால சுடிதார் போட்டு போனேன். மாதிரி இப்பதான் வந்தே மெத்தடுங்க, அந்த அளவுக்கு பார்க்க வந்துருவோன்னு வந்தாச்சு.
சரி சரி, கிறிஸ்துமஸ்க்கு துணியெல்லாம் எடுத்தாச்சா? இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்குது.
எடுக்கணுங்க. அதான் முதல்ல போவான்னு சொன்னதுக்கு இந்த ஆளு சொல்லிச்சு, பிள்ளைகளோ வந்துட்டு மாதிரி சேர்ந்து போவான்னு சொல்லிச்சு. இப்ப என்ன தெரியுமா சொல்லியாரு, எனக்கு நான் தனியா எடுத்துக்கிட்டேன், நீயும் உனக்கும் பிள்ளைகளுக்கும் போய் எடுத்துட்டு வந்துருங்காரு. அதான் இங்க வந்துட்டு அப்படியே உங்களை எல்லாம் கூட்டிட்டு போலாமான்னு பார்த்தேன்.
நீ எடுக்கிறதுக்கு ஒரு கூட்டமே வரணும் மட்டும் கிளம்பி. அதானே வந்தா எங்களுக்கு ரெண்டு துணி எடுத்து தருவானா, நாங்களும் வாரோம். எங்களுக்கும் சீலை எடுத்து தருவியா கிறிஸ்துமஸ் கிஃப்டா?
ஏக்கா அவ்வளவு வசதியா இருந்தா நான் எதுக்குக்கா இப்படி இருக்க போறேன்? உங்களுக்கு எல்லாம் கேக் வாங்கி தாரேன், துணியெல்லாம் எடுத்துறதுக்கு எனக்கெல்லாம் முடியாதுக்கா.
தெரியும் சின்ன பொண்ணு, சும்மா கேட்டேன்.
ஏக்கா போவுமாக்கா வாரியலா?
நான் வர முடியாதுமா, எனக்கு கடைக்கு வேற போகணும். இந்த சந்தியா வேற வீட்டுல இருக்கா. ஏ வசந்தி, நீ வேணா போயிட்டு வா. எனக்கு கிறிஸ்துமஸ்க்கு அவ்வளவு துணி வந்து கிடக்குது, துணி தச்சிட்டு இருந்தேன். குறுக்கு வளைவான்னு லேசா வெளியே வந்து பாப்பமேன்னு வந்தேன்.
என்னக்கா உங்களுக்குலாம் எல்லாருக்கும் எதுனா நானும் உடனே ஓடி வாரம்ல, எனக்கு நான் மட்டும் யாரும் வர மாட்டேங்கிறிய.
சின்ன பொண்ணு, நீ புரிஞ்சுக்க சின்ன பொண்ணு, கிறிஸ்துமஸ் துணியை கொடுக்கலன்னா எங்க வீட்டையே அடிச்சு நொறுக்கி விடுவாள் எல்லாரும். பிளவுஸ் எல்லாம் அவ்வளவு வந்து கிடக்குது எனக்கு.
ஏக்கா போயிட்டு மத்தியானத்துக்குள்ள வந்துடலாம்க்கா.
அப்படியா சொல்லியா? ம், நானே எங்க கூப்பிட்டாலும் நீ வரதான் செய்யா. ராணி அக்கா வந்தா நான் வரேன். வசந்தி, இப்படி என்னைய கோத்து விடாத வசந்தி. இப்பதான் நீங்க கடைக்கு போய் பாருங்கக்கா வைங்கன்னா இப்ப இப்படி சொல்லிட்டு இருக்கா.
சரி நீங்க ரெண்டு சண்டை போட்டுட்டு இருங்க, நான் உமால போய் பார்த்துட்டு வரேன்.
சின்ன பொண்ணு, என் நிலைமைய புரிஞ்சுக்க சின்ன பொண்ணு, இல்லைன்னா நான் கண்டிப்பா வந்திருப்பேன்.
சரிக்கா சரி இருக்கட்டு.
ஆ, உமான கூட்டு பாருமா, உமா வருவா.
ஆமா உமாலையும் கூட்டிட்டு அந்த வசந்தி அக்காயும் கூட்டிட்டு போறேன்.
எடினா வாரேன்னு சொல்லி இல்லையே.
ஏக்க வரலன்னா தர தரன்னு பிடிச்சு இழுத்துட்டு போயிருவியாமா. ஆளுக்கு ஒரு பப்ஸும் டீயும் வாங்கி தரேன்.
பப்ஸா? ஏ அப்பம்னா வாரேன் வாரேன். எடி முட்டை பப்ஸ் வாங்கிட்டானே. வசந்தி ஒரு முட்டை பப்ஸ்லயே அமைக்கிடலாம் போல.
சரி நான் உமால கூட்டிட்டு வரேங்க.
நான் இதை உள்ள போய் வச்சுட்டு வரேன். நம்மளுமே தலையழைச்சிட்டு வருவோம்.